அவரை வந்து நம்ம மீண்டும் மீண்டும் ஒரு எம்ஜிஆர் ஐயா அவர்களோட இன்னொருத்தரோட கம்பேர் பண்ணுறதில்ல. விஜய் விஜயாக தான் இருக்க போகிறாரு. அவர் என்ன பண்ணுறாருன்றது ஒரு தெளிவு இருக்குது. திரு விஜயுடைய கட்சியில் இன்னி வரைக்கும் அவங்களுடைய தனி அடையாளம் என்னன்றது மக்களுக்கு இன்னும் அவங்க தெளிவாக அந்த ஸ்ட்ராட்டஜியை கம்யூனிகேட் பண்ணல. மக்களுக்காக என்ன பண்ண போகிறாரு, அந்தந்த பிரச்சனைகளை பற்றி அப்பப்போ பேசுறதுன்றது வந்து ஒரு திசை மாற்றம், ஒரு சின்னதாக ஒரு அட்டென்ஷன் கிராபிங், அன்றைக்கி எல்லாரும் பேசக்கூடியது அவரும் பேசுகிறார். இதை டிஃப்ரெண்ட்டாக பண்ணி இதன் மூலமாக மக்களுக்கு என்ன கிடைக்குன்றதை அவர் கொஞ்சம் பாசிட்டிவ், ஒரு நேர்மறை பொலிட்டிஷியனாக மாறத்துக்கு நீ தமிழ்நாட்டில் ஸ்பேஸ் இருக்குது.
thamizhaga vetri kazhagaத்தினுடைய மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடந்தது. இன்னைக்கு நிறைய முடிவுகள் அவங்க எடுத்திருக்கிறாங்க. விஜயுடைய மக்கள் சந்திப்பு எப்போலேருந்து இருக்க போகுது அப்படின்ற விஷயங்கள் சொல்லியிருக்கிறாங்க. முக்கியமாக இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா பாஜகவோட எப்போதுமே thamizhaga vetri kazhagam வந்து கூட்டணி வைக்காது அப்படின்னு விஜய் உறுதிப்பட பேசியிருக்கிறாரு. விஜயுடைய பேச்சை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது வந்து நான் பார்க்கக்கூடிய விதத்தை நான் முதல்ல வேறு மாதிரி இதை நான் அணுகிறேன். எல்லா கட்சிகள் எடுத்தாலும் பார்த்தீங்கன்னா பிஸ்னஸுக்கும் கட்சிகளுக்கும் ஒரே ஒரு ஒரு முக்கியமான விஷயம் காமனாக வரும். முதல்ல பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டிங்னு சொல்லி சொல்லுவாங்க. மார்க்கெட்டிங்கிறது வந்து உங்களுக்கு உங்களுடைய பொருளையோ சர்வீஸையோ ஒருத்தர் வாங்க போகிறாருன்னா அவருக்கு ஒரு மெசேஜை கொண்டு போய் சேர்க்கறது. அது வந்து இதில் வந்து மார்க்கெட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுடைய மக்கள் தான், நம்மளுடைய ஓட்டு போடுறவங்க தான் இதில் ஃபைனல் இது. இரண்டாவது பார்த்தீங்கன்னா அந்த மார்க்கெட்டிங் சொன்ன விஷயம் சேல்ஸாக மாறணும். இந்த சேல்ஸுன்றது என்னென்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்ன விஷயத்துக்கு ஏதோ ஒரு காரணத்தில் அவங்க ஈர்ப்புடன் வந்து உங்களுக்கு ஓட்டு போடணும். இந்த ஓட்டு வந்து அசம்பிளியோ பார்லிமெண்ட்டோ கண்ணோட்டமாக பார்த்தா எம்எஸ்டிஆர் நாலு எழுத்துக்கள் வச்சு நான் சொல்கிறேன். ஸோ மார்க்கெட்டிங் நல்லா இருக்கணும், சேல்ஸ் நல்லா இருக்கணும். இந்த சேல்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் கட்சி பதவிக்கு வருது இல்லை எதிர்கட்சியை உட்காடுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா மூணாவது எழுத்து டின்னு பார்த்தீங்கன்னா டெலிவரி. நீங்கள் சொன்னதை செய்கிறீங்களா இல்லையான்றது மக்கள் பார்ப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து ஒரு பொருளை கொடுக்குறீங்க, அந்த பொருள் கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் சொன்னபடி அந்த பொருள் நடக்குதா இல்லையா. உதாரணத்துக்கு இப்போ போன ஆட்சியில் டிஎம்கே நானூறு ப்ளஸ் ப்ராமிசஸ் கொடுத்தாங்க. அவங்க வந்து தொண்ணூறு சதவீதம் முடிச்சிட்டேன், தொண்ணூத்தஞ்சு முடிச்சிட்டேன் எல்லாம் சொன்னாலும் டேட்டா எடுத்து பார்த்தீங்கன்னா பெரிய கேப்பு நிறைய விஷயங்கள் இருக்குன்றதான் நம்ம புரிதல். இப்போ நாலாவது தான் உங்களுக்கு வந்து ரெப்பிட்டிஷனுக்கு வரக்கூடிய விஷயம். ஆறுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிட்டன்ஷன் சொல்லி சொல்லுவாங்க. உங்களுடைய ஓட் பேங்க், உங்கள் மார்க்கெட்டிங் நல்லா இருந்தால் போகாது, சேல்ஸ் நல்லா போகாது, டெலிவரி கன்சிஸ்டண்ட்டாக நல்லா இருந்ததுன்னா அது ரிட்டன்ஷன் ஆகும். இன்றைக்கி திரு விஜயை பொறுத்த வரைக்கும் அவர் வெறும் மார்க்கெட்டிங் ஆங்கிள் தான் இருக்கார். அவருடைய ஓட்டு என்ன மாறுன்றது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் நடக்கிற வரைக்கும் நமக்கு தெரிய போகிறதில்ல. அவர் ஒருவேளை பதவிக்கு வந்தாலோ இல்லை எதிர்கட்சியில் ஏதாவது ஒரு சைடில் இருந்தாலோ அவர் சொன்ன விஷயங்களை அவரால் ஆக்கப்பூர்வமாக டெலிவரியாக செய்ய முடியுமா? இதன் மூலமாக ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதுலேயோ ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னுலேயோ அதே ஓட் பேங்கை தக்க வைக்க முடியுமான்ற முக்கியமான கேள்விகள் மூலமாக இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா பல விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். மார்க்கெட்டிங் இதை பொறுத்த வரைக்கும் அவர் பண்ணியிருக்கிறது கண்டிப்பாக வந்து ஒரு ஒரு பொது நிலைப்பாடு எடுத்திருக்காரு.
ஏடிஎம்கே இதில் கான்ஷியஸாக விட்டுட்டார். ஏன்னா முதலேருந்தே பார்த்தீங்கன்னா அவர் எந்த பந்து போட்டாலும் அநேகமாக ஏடிஎம்கே தொடாத மாதிரி தான் அவர் போட்டுட்ருக்கார். அவர் போடக்கூடிய பந்து முதல் பால் கண்டிப்பாக ஸ்ட்ரெயிட்டாக எப்பவும் டிஎம்கே தான் அடிக்குது. அது டிஎம்கே ஓட்டு ஸ்ப்ளிட் ஆக போதா, இவர் கன்சாலிடேட்டாக வரப்போகிறாரா, அது காலம்தான் பதில் சொல்லும். இரண்டாவது, பிஜேபி மேலே அவர் ஃபாசிசம் இந்த மாதிரி விஷயங்கள் பல விஷயங்கள் சொல்லிட்டு இருக்கார். இருந்தாலும் இதை மீறி பார்க்கக்கூடிய விஷயம், இதன் மூலமாக மக்களுக்கு என்ன போய் சேரும் அப்படின்றதுல இன்னும் என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து ஒரு parandur பற்றி பேசுகிறாரு, இதை மாதிரி பொது பிரச்சனைகள் பற்றி பேசுகிறாரு ஒழிய மக்களுடைய முன்னேற்றத்துக்கு அவருடைய கட்சி என்ன பண்ண போகிறதுன்றது ஒரு தெளிவான கம்யூனிகேஷன் இன்னி வரைக்கும் நான் பார்க்கல.
சார், இப்போ அரசியல் எதிரியாக வந்து அவர் திமுகவை சுட்டி காட்டுறாரு, கொள்கை எதிரியாக பாஜகவை சுட்டி காமிக்கிறாரு. இப்போ திமுகவுக்கு பெரிய பலமாக இருப்பது வந்து கூட்டணி கட்சிகள் நம்ம சொல்கிறோம்ல, அதுக்கு முக்கியமான காரணம் வந்து ஆன்டி பிஜேபி ஸ்டாண்டை வந்து திமுக ரொம்ப வலுவாக எடுக்குது. வேற எந்த கட்சிகளை தாண்டியும் அவங்க வலுவாக எதிர்க்கிறாங்க. அதனால ஒரு ஓவராலாக வந்து கூட்டணி கட்சிகள் திமுகவை நம்புவதையும் நம்ம பார்க்க முடியுது. இப்போ இந்த இடத்துல வந்து விஜய் கொள்கை எதிரி பாஜக அவங்களோட கூட்டணி இல்லை, எப்போதுமே இல்லை, பர்சனல் ரீசன்ஸுக்காக கூட நான் வந்து எதிர்காலத்தில் வைக்க மாட்டேன் அப்படின்னு உறுதிப்பட வந்து சொல்கிறாரு. முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ திமுகவும் அதிமுகவும் கடந்த காலங்களில் இந்த பாஜகவோட அவங்க கூட்டணி வச்சிருக்காங்க. அதையும் அவர் சுட்டி காமிச்சு சொல்றாரு. thamizhaga vetri kazhagam வந்து இனிமேல் பாஜகவோட கூட்டணி வைக்காது அப்படின்ற உறுதியான நிலைப்பாடு எடுக்கிறாருல, அது வந்து அவருக்கு ஒரு பெரிய ஒரு வாக்கு வங்கியை ஏற்படுத்தி தருமா?
நம்ம ஊரில் ஒரு ரொம்ப சிம்பிளான விஷயம் சார், மக்களுக்கு மேக்ஸிமம் ரெண்டு மூணு நாலு நாள் அஞ்சு நாள் தான் ஞாபகம் இருக்கும். ரொம்ப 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 முக்கியமான விஷயங்களை தான் காலம் கடந்து ஞாபகம் வச்சுருப்பாங்க. எப்பவுமே கருணாநிதி சொல்கிற மாதிரி அரசியலை பொறுத்த வரைக்கும் நிரந்தர நண்பர்களும் இல்லை, நிரந்தர எதிரிகளும் இல்லை. யார் எப்போ, உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு ஒரு தியரிட்டிக்கலாக பேசி பார்ப்போமே, எனக்கும் பிஜேபிக்கும் எந்த விதமான ஒத்துமையும் இல்லைன்னு அவங்களோட நிற்க மாட்டேன். ஆனால் எனக்கும் ஏடிஎம்கேவோட ஒத்துமை இருக்குது, நான் ஏடிஎம்கேவோட அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிறேன், பிஜேபி ஏடிஎம்கேவோட அட்ஜஸ்ட்மெண்ட், எனக்கும் பிஜேபிக்கும் எந்த விதமான உடன்பாடு இல்லைன்ற மாதிரி நாளைக்கு எடுக்க முடியும். நான் முதலே சொன்ன மாதிரி மார்க்கெட்டிங்கிற விஷயம் எடுத்து பார்த்தீங்கன்னா பிம்பம் கட்டுறது, இந்த விஷயத்தில் இன்றைக்கி பிம்பம் கட்டுறதுல மார்க்கெட்டிங்கில் டிஎம்கே மாதிரி ஒரு ஒரு எக்ஸலண்ட் ஆர்கனைசேஷன் கிடையாது. அவங்க என்ன டெலிவரி பண்ணுறாங்க, அவங்க ரீட்டைன் பண்ணுறாங்களா இல்லையான்றதை விட்டு பார்த்து மார்க்கெட்டிங்கில் பார்த்தீங்கன்னா அவங்க கொண்டு போய் சேர்க்கக்கூடிய விஷயம் மீடியாவை அவங்க கையில் எடுத்துட்டாங்க. அது எல்லாருக்குமே மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவாக இருக்கட்டும், to some extent digital media, இந்த மாதிரி ஊடகங்கள்லாம் கூட அவங்க கையில் வந்துட்டு.
இல்லை, கேம்பெயின் ஸ்ட்ராட்டஜி கூட நல்லா இருக்கு. இப்போ ஓரணியில் தமிழ்நாடுன்னு இப்போ ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
ஆமாம், நேற்று கூட முதல்வர் வந்து ட்ரிப்ளிகேன் தொகுதியில் போயிட்டு எல்லோரும் மீட் பண்ணியிருக்காரு. நான் முதலே சொன்ன மாதிரி மக்கள் நார்மலாக எங்கே ஈ பாருங்களேன், ஒரு க கட்சி நல்ல கட்சியா தவறான கட்சியா, அவங்க பணம் சம்பாதிக்கிறாங்க இல்லையான்றதை மீறி மக்களுக்கு மைண்டில் போய் மார்க்கெட்டிங்கிறது என்ன சார் ஃபைனலாக பொசிஷனிங் சொல்லி சொல்லுவாங்க. ஒரு கட்சியை பார்க்கும்போது உங்கள் மனசில் ஒரு பிம்பம் ஒன்று உருவாகும். அந்த பிம்பம் உங்கள் மனசில் சரியாக இருந்தால் அது ஓட்டாக மாறப்போகுது. இந்த பிம்பம் ரைட்டாக தப்பான நானும் நீங்களும் அரை மணி நேரம் பேசலாம், மீடியாவில் பேசலாம், யார் வேணால் டார்டாராக கீச் போடலாம். மனசில் மக்களுக்கு வந்து அவங்க உதாரணத்துக்கு சமூக நீதி ஏதோ ஒரு மார்க்கெட்டிங் எடுக்கிறாங்க, ஆன்டி பிஜேபி, வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது. அவங்க எந்த ஸ்டாண்டு எடுத்தாலும் அந்த மார்க்கெட்டிங் ஆங்கிளை பார்த்தீங்கன்னா ப்ரில்லியண்ட்டாக பண்ணுறாங்க.
சார், இப்போ அதிமுக ஸ்பேஸை வந்து அவர் விட்டு கொடுக்கலாம் கிடையாது. இப்போ அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, திமுக பாஜக தவிர்த்து யார் என்னுடைய தலைமை ஏற்கிறார்களோ அவங்க எல்லாமே வரலாம் அப்படின்னு சொல்றாரு. அப்படின்றப்ப அதிமுகவை வந்து அவர் விலக்கி தள்ளலாம் கிடையாது. இன்னமும் அதிமுக ஒரு ஆப்ஷனாக தான் இருக்க போகுது. ஸோ அப்போ அதிமுக வந்து விஜய முதலமைச்சராக ஏற்றுட்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருப்பதா பார்க்குறீங்களா?
இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கண்டிப்பாக அதிமுக அதை செய்வதற்கான வாய்ப்புகள். அப்படி பண்ணாங்கன்னா அவங்க வந்து மாநில அளவிலே மூணாவது நாலாவது கட்சியாக போயிடுவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம்ம எலெக்ஷனில் கூட பார்த்தோம், அந்த பிஜேபி ஏடிஎம்கே ஸ்பிளிட் ஆகும்போது அவங்களுடைய ஓட் பேங்க் கொஞ்சம் கணிசமாக குறைஞ்சிது. இந்த தப்பு பண்ணாங்கன்னா கம்ப்ளீட்டாக அவங்க ரிலிகேட் ஆகி போயிடுவாங்க. அப்படி பண்ணக்கூடிய காலம் எப்போ வரும்னா அவங்களுடைய தலைமை ரொம்ப வீக் ஆகி, ஒருவேளை ஏடிஎம்கே ஸ்பிளிட் ஆகி அந்த பிரச்சனைகள்லாம் முன்னாடி இருந்தது, ஓபிஎஸ்ஐயாக இருந்தார், கேஸ்லாம் நடந்தது. இப்போல்லாம் ஒரு மாதிரி சால்வ் ஆகி ஏடிஎம்கே கன்சாலிடேட் ஆயிடுச்சு. இது இல்லாமல் அமித்ஷா வந்தபோது நயினார் நாகேந்திரன் தலைவராக ஏற்பட்ட போது எல்லாம் உள்ளே வந்ததுக்கப்புறம் அவங்களுக்குள்ள ஒரு தெளிவு வந்துட்டு, நான் கேள்விப்பட்ட வரைக்கும் லாஸ்ட் ஒன்று ரெண்டு மாதத்துல அவங்க பூத் லெவலில் ரொம்ப டீப்பாக இறங்கி ஒர்க் பண்ணுறாங்க. நான் இதை பற்றி முன்னாடி ஒரு தடவை பேசும்போது கூட நான் சொல்லியிருக்கேன், பத்து பன்னெண்டாயிரம் பூத் எக்ஸ்ட்ரா வரப்போகுது அடுத்த எலெக்ஷனில். இதை வரும்போது இறங்கி வேலை செய்யக்கூடிய அளவுக்கு அவங்க அலைன்மெண்ட் வந்துடுச்சு. இப்போ வெளியிலேருந்து ஒருத்தர் ஒரு ஸ்டேட்மெண்ட், ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாருன்றதுனால மட்டும் ஆட்டோமேட்டிக்காக உடனடியாக ஏடிஎம்கே அதை விட்டுட்டு பிரைமரி கட்சியாக ஏற்றுட்டாங்கன்னா ஒருவேளை ஒரு ஒரு அவுட் சைட் சான்ஸ் இருக்குன்னு சொல்லி சொல்லலாம். ஆனால் தன்னுடைய தலைமையில் ஏடிஎம்கே வரணும்னு சொன்னால் அதை ஏற்றுக்கூடிய நிலைமையில் கண்டிப்பாக இன்றைக்கி ஏடிஎம்கே விருப்பப்பட்டு போவான்னு எனக்கு தோணுது.
இந்த ரெண்டரை வருஷம் ரெண்டரை வருஷம் அந்த டீல்லாம் ஒர்க் அவுட் ஆகாதுன்றீங்க
மகாராஷ்டிரா கூட ஒர்க் அவுட் ஆகும். தமிழ்நாட்டில் உணர்வுபூர்வமாக பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி விஷயங்கள் ஒர்க் அவுட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இன்றைக்கி இல்லை.
சார். இப்போ விஜய் எடுத்து பேசக்கூடிய பிரச்சனைகளும் கூட ரொம்ப அர்பனைஸ்டாக இருக்குது. இப்போ பரந்தூர் விமான நிலையம் அப்படின்றது ஒரு ஆயிரத்தி ஐந்து குடும்பங்கள்னாலும் நிச்சயமாக அவங்க பாதிக்கப்படுறாங்கன்றது உண்மைதான். பட் அதை வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக விஜய் எழுப்புவது அப்படின்றது தேர்தல் அரசியலில் அவருக்கு வந்து கை கொடுக்குமா?
ஒரு விதத்தில் கொடுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ்நாட்டையே நீங்கள் அஞ்சாக பிரிச்சிங்கன்னா நார்த் ஈஸ்ட் வெஸ்ட் சவுத் சென்ட்ரல்னு பிரிச்சிங்கன்னா இது நார்த் பெல்ட்டில் உங்களுக்கு வருது, முக்கியமாக ஒன் இயர் பெல்ட் அந்த மாதிரி ஏரியாலாம் அங்கே வருது. இரண்டாவது உங்களுக்கு பரந்தூரை கம் கண்ட்ரோல் பண்ணுறது லேண்ட் மாஃபியான்றது எல்லாருக்கும் தெரியும். பேர்லாம் சொல்ல வரும்ல, எல்லாருக்குமே தெரியும். அந்த லேண்ட் மாஃபியாவுடைய பெனிஃபிட்ஸை அட்டாக் பண்ணுறதுக்காக கூட இது பண்ணலாம். அது சி நம்ம பார்க்குறது என்றைக்குமே பார்க்குறது ஒரு டைமென்ஷன், நம்ம எல்லாத்துலேயுமே பார்க்குறோம், பல டைமென்ஷன் இருக்கும். இரண்டாவது இன்றைக்கி பரந்தூர்ன்ற விஷயம் வந்து டக்குன்னு ஒரு அட்டென்ஷனை கார்னர் பண்ணும். ஆனால் இதே வந்து அந்த கஸ்டோடியல் டெத்தில் அவர் இறங்கியிருந்தாருன்னா இன்னும் கொஞ்சம் அவருக்கு அடிஷ்னல் ஒரு மைலேஜ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்தது.
ஆனால் போய் அஜித்குமாரை பார்த்தாரு, அவங்களுடைய ஃபேமிலியை பார்த்தாரு.
பார்த்தாரு, எல்லாம் பண்ணார். அது எவ்வளோ ஃபாஸ்ட்டாக யார் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் மூவர் அட்வான்டேஜ் சொல்லுவோம் இல்லையா, யார் குவிக்காக அது இது நடந்த விஷயம் ரெண்டு மூணு நாளுக்கு அப்புறம் பண்ணுறது வேறு. சில இடங்களில் ப்ரோஆக்டிவாக பண்ணக்கூடிய விஷயங்கள் பண்ணும்போது தான் நான் முதல்ல சொன்ன மாதிரி எதிர்ப்பான வெளிப்பாடுகள், இந்தந்த விஷயங்கள் நான் எதிர்க்கிறேன்னு சொல்கிறது வேறு. ஆக்கப்பூர்வமாக தமிழ்நாட்டுக்கு நான் என்ன பண்ண போகிறேன், இங்கே தான் வந்து மக்கள் சரி இந்த மார்க்கெட்டிங் நான் சொன்ன மாதிரி ஒரு பிம்பம் அவர் கட்டமைச்சாகணும். உண்மையான திரு விஜய் என்னவாக இருக்காரோ இல்லையோ மக்களுக்கு தெரிய போதில்லை. அவர் மீடியா மூலமாக, தன்னுடைய பேச்சுக்கள் மூலமாக, தன்னுடைய பரப்புரையாளர் மூலமாக தன்னுடைய கட்சியை பற்றியும் தன்னை பற்றியும் எப்படி வெளிப்படுத்த போகிறாரோ அதுதான் மக்கள் மக்களுக்கு புரிய வேண்டியது பிம்பம். அந்த பிம்பத்தை உருவாக்குவதற்கான முழு முயற்சிகள் இதுவரைக்கும் ஒரு கோஹசிவாக என் கண்ணில் படலை. பிகே கூட இருந்தால் கூட
லாஸ்ட் டூ மந்த்ஸுக்கு முன்னாடி நம்ம பேசும்போது சொன்னீங்க, விஜயினுடைய ஒவ்வொரு நகர்வுகளும் ரொம்ப யோசிச்சு தெளிவாக எடுத்து வச்சிட்ருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. தேர்தலுக்கு இன்னும் ஒரு எட்டு ஒம்பது மாத காலம்தான் இருக்குது அப்படின்றப்ப அவருடைய ஸ்ட்ராட்டஜி செப்டம்பர்லேருந்து அவர் வந்து மக்கள் சந்திப்பு கூட்டத்தை நடத்துறது, அப்புறம் வந்து கேம்பெயினுக்கு போகிறது, ரெண்டு மாதம், அதாவது செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர் வரையும் I think அவங்க பிளான் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதெல்லாமே வந்து விஜய்க்கு ஒரு மொமெண்டம், ஒரு எலிவேஷன் வந்து ஏற்படுத்தி தரும்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா விஜய் வந்து இதுக்கு முன்னாடி பேசும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரையில் திமுகவுக்கும் தாவேக்காவுக்கும் தான் போட்டி அப்படின்னாரு. அந்த மாதிரி களத்தை மாற்றுவதற்கு விஜய்கிட்ட முதல்ல கேலிபர் இருக்கா?
கேலிபர் கண்டிப்பாக இருக்குது, அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. நான் முன்னாடியே இதை நான் பேசும்போது சொன்னேன், அவரை வந்து நம்ம மீண்டும் மீண்டும் ஒரு எம்ஜிஆர் ஐயா அவர்களோட இன்னொருத்தரோட கம்பேர் பண்ணுறது, விஜய் விஜயாக தான் இருக்க போகிறாரு. அவர் என்ன பண்ணுறாருன்ற ஒரு தெளிவு இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பேக்ரவுண்ட் கால்குலேஷன்ஸ் இன்னும் முடியல. இந்த பேக்ரவுண்ட் கால்குலேஷன்ஸ் என்ன அணி எங்கே போய் சேரப்போகுது, நான் தமிழர் எங்கேயா போகுமா, வெளியிலேருந்து சப்போர்ட் பண்ணுவாங்களா, சேருவாங்களா, இதெல்லாம் தெளியறதுக்கு எப்படியும் செப்டம்பர் இல்லை அக்டோபர் ஆகிடும் நான் நினைக்கிறேன். அது முடிஞ்சதுக்கப்புறம் தான் இவங்க எல்லாருமே களத்துக்கு வருவாங்க. அது வரைக்கும் இது வந்து ஒரு நெகோசியேஷன் டெக்னிக்னு சொல்லி சொல்லலாம். இப்போ நீங்கள் போய் பேசிட்டதுனாலே உடனே நாளைக்கு அவங்க இவங்களும் எதிரின்றது இல்லை. இப்போ ஏதோ ஒரு ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவலில் போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு தேவைப்பட்டதுன்னா அஞ்சு வருஷம் கழிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது எலெக்ஷன் நாடாளுமன்றம் வரும்போது டிஎம்கேயும் பிஜேபியும் கூட அலைன்மெண்ட்டில் வரலாம். இதெல்லாம் வந்து நாட்டில் நம்ம டே டு டே சால்வ். இப்போ நீங்கள் மகாராஷ்டிராவில் பார்த்தீங்கன்னா தாக்கரே பிரதர்ஸ் ரெண்டு பேரும் ஒன்றா சேர போகிறதா இனி நியூஸ் வந்துட்டு இருக்கு. இதெல்லாம் வந்து எல்லா இடத்துலையும் நடக்கும். இதை வந்து மக்களும் வந்து இப்போ வந்து ஒரு மாதிரி அவங்களுக்கு பழகி போச்சு. அரசியல்வாதிகள்னால் அவங்களுடைய கொள்கைக்கும் அவங்களுடைய வசதிக்கு ஏற்றாற் போல் அணிகளை மாற்றிக்கொள்வான்றது அவங்களுக்கு வந்துடுச்சு. அதனால் எனக்கு தெரிஞ்சு பாஸ்டரிங்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க, செப்டம்பர் அக்டோபர் வரைக்கும் இந்த மாதிரி பேச்சுக்கள் நிலைப்பாடுகள் மாறிட்டே இருக்கும். அன்னன்னைக்கு என்ன பிரச்சனைகள் வருது, அன்றைக்கி இருக்கக்கூடிய கரண்ட் அஃபேர்ஸ் என்ன, அதன் மூலமாக வரக்கூடிய பிரச்சனைகளை எப்படி எடுத்து ஆள போகிறாங்க, இதெல்லாம் முடியும் போது பேரலாக இந்த அலைன்மெண்ட்டு, சீட்ஸு, கோயிலேஷன் செட் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் தான் களத்தில் மொத்த சூடே பிடிக்குன்றது என்னுடைய கணிப்பு.
சார், இப்போ விஜயை பொறுத்தவரையில் ஒரு பாப்புலர் நடிகராக இருக்கார். அதனால் அவருக்கு ஒரு அட்டென்ஷன் அப்படின்றது இயல்பாகவே கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா திமுக வந்து ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னு ஒரு கேம்பெயின் நடத்துகிறாங்க. எல்லா இடங்கள்லையும் மாவட்ட செயலாளர்கள் வீடு வீடாக போய், எதிர்கட்சி வீடாக இருந்தாலும் சரி போய் மீட் பண்ணுங்கள், அவங்கள்ட்ட நம்மளுடைய திட்டங்களை எடுத்து சொல்லுங்கள், அவங்களுக்கு ஏதாவது நம்ம செய்யணுன்னாலும் செஞ்சு கொடுங்க அப்படின்ற அளவுக்கு இன்றைக்கி திமுக அவங்களுடைய ஸ்டாண்டுக்கு போயிருக்காங்க. இன்னொரு பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக சார்பில் அந்த கட்சியினுடைய முதல்வர் வேட்பாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படின்ற ஒரு கேம்பெயின் ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க.
இப்போ எல்லாருமே ஆக்சலரேட் பண்ணுறாங்க. இந்த ஒரு எட்டு மாத காலத்தில் எப்படியாவது மக்களுடைய மனதில் நம்ம இடம் பெற்று விடணும் அப்படின்ற ஒரு முயற்சியை நம்ம பார்க்க முடியுது. இப்போ விஜய்க்கு மட்டும் அந்த அட்டென்ஷன் அப்படின்றது கிடைக்க போகிறதில்ல, ஈக்குவலாக வந்து எல்லாத்துக்கும் கிடைக்க போகுது. அப்படின்றப்ப உண்மையாகவே விஜயினுடைய தவெக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என்ன மாதிரியான ஒரு பொசிஷனில் இருப்பாங்கன்னு நீங்கள் கணிக்கிறீங்க?
இது நான் திரும்பி ஒரு பிஸ்னஸ் ஆங்கிலேருந்து பார்க்குறேன். மல்டிநேஷ்னல் பில்லியன் டாலர் கம்பெனிஸ் பொலிட்டிக்கல்லேருந்தே நீங்கள் பார்ப்போம்.
சார் இதுலேருந்தே சொல்லுங்கள் சார், பொலிட்டிக்கலாகவே சொல்லுங்கள்.
யூவிபின்னு சொல்லி சொல்லுவாங்க, யூனிக் வேல்யூ ப்ரொப்போசிஷன் சொல்லி சொல்லுவாங்க. உங்களுடைய கட்சிக்குன்னு தனி அடையாளம் என்ன, நீங்கள் மக்களுக்கு என்ன சொல்ல வரீங்க, இந்த கருத்து என்னைக்கு தெளிவாக, இப்போ எப்படி ஒரு பாலை கடைஞ்சு அதுலேருந்து வரக்கூடிய விஷயங்கள் தனியாக மோரை கடைஞ்சு வெண்ணெய் வருதோ, இதே மாதிரி இவருடைய திரு விஜயுடைய கட்சியில் இன்னி வரைக்கும் அவங்களுடைய தனி அடையாளம் என்னன்றது மக்களுக்கு இன்னும் அவங்க தெளிவாக அந்த ஸ்ட்ராட்டஜியை கம்யூனிகேட் பண்ணல. அது உருவாயிட்டிருக்கா, இப்போ தான் பண்ணிட்டு இருக்காங்களா, இல்லை பண்ணி முடிச்சுட்டு சரியான காலகட்டத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்களா? பிரசாந்த் கிஷோர் மாதிரி ஆளுங்களாம் கூட இருக்காங்க. இன்னும் நிறைய பேர் அவங்க புதுசு புதுசாக
இல்லை அவங்களாம் விட்டுட்டாங்கன்னு சொல்கிறாங்க, அவர் இல்லைன்னு சொல்கிறாங்க.
இல்லைன்னு சொல்கிறாங்க இருக்கு. அவர் வந்து ஓப்பனாக பேசக்கூடிய ஆள் இல்லை, அதனால் நம்மளுக்கு தெரியல. இருந்தாலும் இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஒரு டிஎம்கே வந்து ரொம்ப தெளிவாக மார்க்கெட்டிங் பிச்சில் நீங்கள் டாப் லெவலில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா யூவிபியை பொறுத்த வரைக்கும் டிஎம்கே, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே பிஜேபி கம்பைனில் இன்றைக்கி வந்துட்டுருக்காங்க. அதுக்கு அடுத்த ஸ்பேஸில் இன்னி வரைக்கும் ஒரு தனி முகத்தை மட்டும் வச்சுட்டு ஒரு முதல் எலெக்ஷனை நேரடியாக ஒரு அப்சல்யூட் மெஜாரிட்டி கொண்டு வரது கஷ்டம். கண்டிப்பாக ஒரு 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 இது வரைக்கும் செய்யாத யாருமே யோசிக்காத விதத்தில் மாற்றி ஒரு யோசிச்சாகணும். அமெரிக்கன் பிரசிடென்ஷியல் எலெக்ஷனில் கூட பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரம்ப் ஜெயிச்சது ஒரே ஒரு single slogan, make America great again, மாகான்னு சொல்லி கொண்டு வந்தார். ஒரு சின்ன ஸ்லோகன், ஆனால் அது அப்படியே பார்த்தீங்கன்னா மொத்த எல்லாரும் ஓ அமெரிக்கா அப்படின்னா தொங்கி போச்சா, நம்ம இனிமேல் தான் புதுசாக வரணுமா, இதை மாதிரி ஒரு விஷயத்தை அவர் ஒரு அவுட் ஆஃப் the world, ஒரு அவுட் ஆஃப் the box யோசிச்சு இதன் மூலமாக பண்ணாங்கன்னா கூட இருக்கிற மக்கள் எல்லாரும் அவர் கூட சேர ஆரம்பிப்பாங்க. ஏன்னா மக்கள்
இப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போகிறாரு அந்த மாதிரியா
கண்டிப்பாக அது ஒரு அந்த மாதிரி அது ஒரு பஞ்ச் லைனாக இருந்தாலும் அதை அவங்க வந்து அது ஒரு வந்து ஸ்டோரி லைன் ஒரு லைனாக இருக்கும். அதன் பின்னாடி சொல்லக்கூடிய கதைகள் இருக்கு இல்லையா, இதன் மூலமாக அவர் கதை சொல்கிறதுல பெரிய ஆள். அவர் எடுத்த பல படங்கள் வெற்றியாக இருக்குது. திரு விஜய்க்கு ஒரு கதை அமைப்பது எப்படின்ட்டு சொல்ல வேணாம். ஆனால் அவருக்கு அட்வைஸ் பண்ணுறவங்க என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. இன்னி வரைக்கும் ஒரு ஒன்லைன் கதை, ஒரு ஒன்லைன் பஞ்ச் லைன், ஒரு ஒன்லைன் ஒரு சேஞ்ச் விஷயமோ ஓப்பனாக அவர் கம்யூனிகேட் பண்ண ஒருவேளை சரியான நேரத்துக்கு வெயிட் பண்ணியிருக்கான்றது எனக்கு இது வரைக்கும் புரியல.
சார்? இப்போ விஜய்ன்றவர் வந்து ஒரு பாப்புலரான நடிகர், அவருக்கு வந்து பெரிய பாப்புலாரிட்டி அப்படின்றது இருக்குது, அது வந்து அவருக்கு வலு சேர்க்குது அப்படின்னு சொல்கிறீங்க. இது இல்லாமல் அடிஷ்னலாக வந்து அவர் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க?
நான் முதலே சொன்ன மாதிரி கம்யூனிகேஷன் இன்னி வரைக்கும் மக்களுக்காக என்ன பண்ண போகிறாரு, அந்தந்த பிரச்சனைகளை பற்றி அப்பப்போ பேசுறதுன்றது வந்து ஒரு திசை மாற்றம், ஒரு சின்னதாக ஒரு அட்டென்ஷன் கிராபிங், அன்றைக்கி எல்லாரும் பேசக்கூடியது அவரும் பேசுகிறார். இதை டிஃப்ரெண்ட்டாக பண்ணி இதன் மூலமாக மக்களுக்கு என்ன கிடைக்குன்றதை அவர் கொஞ்சம் பாசிட்டிவ், ஒரு நேர்மறை பொலிட்டிஷியனாக மாறத்துக்கு நீ தமிழ்நாட்டில் ஸ்பேஸ் இருக்குது. இன்னி வரைக்கும் அந்த இடத்துல நேர்மறையான ஒரு பாலிட்டிக்ஸ் கொண்டு வருவதற்கு ரஜினிகாந்த் ஐயா பேசும்போது ஆன்மீக அரசியல்லாம் பேசினார். ஒரு நேர்மறை மாதிரி வந்தாலும் அது ஆஃப் ஆயிடுச்சு. இன்றைக்கி அந்த ஸ்பேஸ் எம்டியாக இருக்குது. இவரால் கண்டிப்பாக ஒரு நேர்மறை அரசியலை கொண்டு வர முடியும்.
இவருடைய ஹேண்ட்ஸ் இன்னைக்கு க்ளீனாக இருக்குன்னு எல்லாரும் ஃபீல் பண்ணுறாங்க. அந்த ஒரு அட்வான்டேஜ் இன்றைக்கி அவர் கண்டிப்பாக இருக்குது. எப்படி ஒரு சீமான் ஐயாவுக்கு வந்து இந்த பத்து பதினஞ்சு வருஷமாக ஹேண்ட்ஸ் க்ளீன்ன்ற ஒரு இமேஜை மெயின்டைன் பண்ணுறாரோ அந்த இமேஜ் கண்டிப்பாக திரு விஜய்க்கு இருக்குது. இதன் மூலமாக மக்களுக்கு ஒரு பெரிய மாறுதல் கொண்டு வர முடியும். சி எந்த பொருளை நீங்கள் கொடுத்தாலும் எலெக்ஷனில் விற்று ஓட்டு வாங்கினாலும் மக்களுக்கு போய் மெசேஜ் சேரணும்னா அது அவங்களுக்கு டக்குன்னு எமோஷனில் கனெக்ட் ஆகிற மாதிரி ஒரு விஷயம் வரணும்.
சார், இப்போ தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் உங்களுடைய கொள்கை என்ன அப்படின்றத சொல்கிறது ரொம்ப கட்டாயமான ஒரு விஷயமா இருக்குது பொலிட்டீஷியன்ஸுக்கு. இப்போ விஜய் வந்து ஐந்து கொள்கை தலைவர்களை வச்சிருக்கிறாரு அவருடைய கட்சியில். இப்போ இந்த கொள்கை தலைவர்களை மூலமாக அவர் வந்து சமூகத்தினுடைய வாக்குகளை பெற்றுவிட முடியுமா? அந்த அட்வான்டேஜ் அப்படின்றது விஜய்க்கு இருக்கா? உண்மையாகவே கொள்கை மூலமாக தான் விஜய் உடைய அவுட்ரீச், அவருடைய கட்சிக்கான வாக்குகளை வந்து அவரால் பெற முடியும்னு நினைக்கிறீங்களா?
இன்றைக்கி அவருக்கு ஒரு இருக்கக்கூடிய கண்டிப்பான அட்வான்டேஜ் பார்த்தீங்கன்னா சிறுபான்மையினர் ஓட்டு அவருக்கு வரத்துக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்குது. கிறிஸ்டியன் ஓட்ஸும் சரி, முஸ்லீம் ஓட்ஸும் சரி, இந்த மாதிரி சிறுபான்மையர் ஓட்டு கண்டிப்பாக வரும். ஆனால் பொதுவாக மற்ற ஜாதி சார்ந்த ஓட்டுகள் வரணும்னு சொன்னால் எல்லாருக்கும் அவங்க என்ன பண்ண போகிறோம் அப்படின்றது இப்போ தமிழ்நாட்டில் இருக்கு.
இது அதிகப்படியான மதிப்பீடாக உங்களுக்கு தெரியலையா? இப்போ திமுகவை பொறுத்தவரையில் அதன் கூட்டணி கட்சிகள்னு நம்ம பார்க்கும்பொழுது காங்கிரஸ் இருக்காங்க. காங்கிரஸ் எந்த கூட்டணியில் இருக்காங்களோ அந்த கூட்டணிக்கு வந்து சிறுபான்மையினர் அதிக அளவுக்கு நம்பி வாக்களிப்பாங்க, ஒரு செக்குலர் பார்ட்டி அப்படின்றதுனால. ஸோ அந்த அட்வான்டேஜ் டிஎம்கேக்கு இருக்கும்போது நம்ம விஜய்க்கு வந்து சிறுபான்மையினர் ஓட்டு போடுவாங்க அப்படின்றது எப்படி நம்ம புரிஞ்சுக்க முடியும்?
சரி, ஒரு ஷிஃப்ட்டு நடக்கும்போது நார்மலாக நம்மளுக்கு வந்து சர்ஃபேஸ் லெவலில் அது தெரியாது. ஒரு சுனாமி வருதுன்னு வச்சுக்கோங்களேன், கிட்டத்தட்ட அவருடைய மூமெண்ட் வந்து சில விஷயங்கள் சரியாக செஞ்சார்னா எப்படி வந்து ரெண்டாயிரத்தி நாலில் தமிழ்நாட்டில் சுனாமி அடித்தது அன்றைக்கி அடிக்கிற வரைக்கும் தெரியாமல் இருந்ததோ அதே மாதிரி தமிழ்நாட்டில் ஒரு சுனாமியாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கான கால்குலேஷன்ஸ் பண்ணுவாருன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஆனால் பண்ணுறாரா இல்லையான்றது வெளிப்படையாக அவர் இன்னும் கம்யூனிகேட் பண்ணலை.
இப்போ விஜய்ன்றவர் ஒரு சுனாமின்றீங்களா
ஆவதற்கான கண்டிப்பான வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்கிறேன்.
சார்? இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரையில் டிசம்பருக்கு பிறகு என்னென்ன வாய்ப்புகள், என்னென்ன சூழல்கள் வந்து பொதுவாக அரசியல் களத்தில் இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இப்போ இருக்கக்கூடியபடி போனீங்கன்னா அநேகமாக மூன்று ஒரு மூன்று கார்னர் த்ரீ த்ரீ கார்னர் காம்படிஷனாக வந்து முடியுன்றது என்னுடைய கணிப்பு. டிஎம்கே அவங்க சைடில் வந்து இழுபறி அங்கங்கே சீட்டில் இருக்கும், ஆனால் அட்ஜஸ்ட்மெண்ட் ஆகி போயிடுவாங்க. இப்போ திருமாவளவன் ஐயா கட்சியோ இல்லை காங்கிரஸோ இன்னும் கொஞ்சம் ரெண்டு சீட்டை கொடு, மூணு சீட்டை கொடு அப்படின்னு கேட்பாங்க. வைகோ ஐயா கட்சியில் பிரச்சனை இல்லை, ஏற்கனவே அவங்க டிஎம்கே ஓட சிம்பலை தான் நிற்கிறாங்க, இன்னும் ஒரு சீட்டாக ரெண்டு சீட்டாக இதெல்லாம் ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் முடியும் பொழுது டிஎம்கேவை பொறுத்த வரைக்கும் அவங்க நூற்றி பதினேழுக்கு மேலே எப்படியா தனியாக வரணும் தான் பார்ப்பாங்க. அவங்களுக்கு கூட்டணி ஆட்சியில் எந்த விதமான இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை. கருணாநிதி ஐயா ரெண்டாயிரத்தி ஆறில் வரும்போது மைனாரிட்டி கவர்மெண்ட்டுன்னு ஜெயலலிதா அம்மா திரும்பி திரும்பி சொன்னாலும் அவங்க வெளியில் வச்சிருந்தாரு, உள்ளே கொண்டு வரல. அதற்கு தேவையான கால்குலேஷன்ஸ் அவங்க கரெக்டாக பண்ணிட்டுருக்காங்க. அந்த கால்குலேஷன்ஸ் இங்கேயும் கண்டிப்பாக நடந்து அநேகமாக என்டிகேவோ இல்லை டிவிகேவோ ஏதோ ஒரு இடத்துல அலைவன் அலைன் எய்தர் டைரெக்டாவோ இன்டைரக்டாவோ அலைன் ஆவாங்க. அநேகமாக மூன்று அணி சார்ந்த எலெக்ஷனாக தான் அமைன்றது என்னுடைய கணிப்பு.
இப்போ டிவிகே பொறுத்தவரையில் இன்னமும் வந்து அவங்க தலைமையில் வந்து நிறைய கூட்டணி கட்சிகள் வருவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையை அவங்க வெளிப்படுத்துகிற மாதிரி தெரியுது. இப்போ உங்களுடைய கணிப்பில் டிவிகே நம்பி வேற ஏதாவது கூட்டணி கட்சிகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கா? வேற ஏதாவது கட்சிகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கா?
இன்னைக்கு இருக்கிற சான்ஸில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஏற்கனவே போய் அலைன் ஆகிட்டாங்க. பாமக கூட நம்ம ஒரு எபிசோட் ரீசெண்டாக போட்டோம். அவங்க ஒரு மாதிரி செட்டில் ஆகி திரும்பி அங்கங்கே சின்ன சின்ன பிரச்சனை ஒரு மாதிரி அவங்க செட்டில் ஆகிட்டாங்க. அது அநேகமாக சால்வ் ஆகிடும். பிஜேபியில் நிறைய பேர் பேசினாங்க, ஏடிஎம்கேலையும் பேசினாங்க, ஒரு மாதிரி சால்வ் ஆகிடும். அதன் கூட இருக்கிற திரு கிருஷ்ணசாமி ஐயா இல்லை தினகரன் இவங்களோடதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஒரு அலைன்மெண்ட்டில் இருக்காங்க. பிரிக்கிறதுக்கு நீங்கள் கட்சிகள் அநேகமாக வெளியில் எதுவும் இல்லை. இப்போ இருக்கக்கூடிய வெளியில் இருக்கக்கூடிய ரெண்டே பெரிய கட்சி பார்த்தீங்கன்னா என்டிகே இருக்குது, திரு விஜயுடைய கட்சி இருக்குது. இவங்க ரெண்டு பேரும் அலைன் ஆவாங்களா தெரில, ஒரு அவுட் சைட் சான்ஸ் இருக்குது. அப்படி ஆனால் நான் முன்னாடி சொன்ன மாதிரி மூன்று முனை போட்டியாக மாறும். இன்றைக்கி அதை தாண்டிய சிறு கட்சிகள் எல்லாமே ஏற்கனவே ஒரு ஸ்டாண்ட் அநேகமாக எடுத்துட்டாங்க. நீங்கள் பிரேமலதா அம்மா எடுத்தால் கூட பார்த்தீங்கன்னா டிஎம்கே ஏடிஎம்கே தான் இருக்க மொழி அவங்க அந்த பக்கம் போகிறதுக்கான வாய்ப்புகள் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப கம்மி.